நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது News 21 செய்திகள். தமிழ்நாடு செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள News 21 செய்திகளை பாருங்கள்.
வீராம்பட்டினம் செங்கழுநீர் அம்மன் ஆலய தெப்ப உற்சவம் ஏராளமான பக்தர்கள் சுவாமி தரிசனம் செய்தனர். புதுச்சேரி வீராம்பட்டினம் அருள்மிகு ஸ்ரீ செங்கழுநீர் அம்மன் ஆலயத்தின் 406வது தேர் பிரம்மோற்சவ விழா நேற்று முன்தினம் சிறப்பாக நடைபெற்றது. இதில் லட்சக்கணக்கான மக்கள் கலந்து கொண்டு சுவாமி தரிசனம் செய்து வழிபட்டனர். அதனைத் தொடர்ந்து நேற்று இரவு சுவாமிக்கு சிறப்பு அலங்காரம் செய்யப்பட்டு சயன கோலத்தில் வீற்றிருந்த அம்மனுக்கு சிறப்பு பூஜைகள் நடைபெற்று ஆலய தெப்பக்குளத்தில் காமாட்சி விளக்கு அலங்காரத்தில் அலங்கரிக்கப்பட்ட படகில் அம்மனின் தெப்பல் உற்சவம் சிறப்பாக நடைபெற்றது. இதில் சிறப்பு விருந்தினராக அரியாங்குப்பம் சட்டமன்ற உறுப்பினர் பாஸ்கர் என்கின்ற தட்சிணாமூர்த்தி கலந்து கொண்டு சுவாமி தரிசனம் செய்தார். நடைபெற்ற இவ்விழாவில் ஏராளமான பக்தர்கள் கலந்து கொண்டு சுவாமி தரிசனம் செய்து அம்மனின் அருளை பெற்றனர். இவ்விழாவிற்கான ஏற்பாடுகளை வீராம்பட்டினம் கிராம அரசு ஊழியர்கள் உபயத்தில் ஆலய தனி அதிகாரி சுரேஷ், திருப்பணிக்குழு தலைவர் மகாலிங்கம் தலைமையிலான குழுவினர், ஏராம்பட்டினம் மக்கள் குழு மற்றும் கிராம மக்கள் சிறப்பாக செய்திருந்தனர். News 21 செய்திகளுக்காக செய்தியாளர் முருகானந்தம்.